Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். லோக்சபா தேர்தலுக்கு தயாராகும் திமுக. கனிமொழி தலைமையில் தேர்தல் அறிக்கை குழு. இணைந்த மேயர் பிரியா. லோக்சபா தேர்தலுக்கு திமுக 4 கால் பாய்ச்சலில் தயாராகி வருகிறது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் அபரிமிதமான வெற்றி பெற்றது திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணி. இந்த முறை வரும் மே மாதம் நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெல்ல வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயம் செய்து வியூகம் வகுத்துள்ளது. ஒரு கட்சியின் வெற்றிக்கு தேர்தல் அறிக்கை மிகவும் முக்கியமானது. இந்த ஆண்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்க கனிமொழி எம்பி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையினை தயாரிக்க அமைக்கப்பட்ட குழுவினர் விபரம். தலைமை கனிமொழி கருணாநிதி எம்பி, கழக துணை பொதுச் செயலாளர் திரு TKS Elangovan, தலைமை கழக செய்தி தொடர்பு தலைவர் திரு AKS Vijayan, கழக விவசாய அணி செயலாளர் மாண்புமிகு PTR Palanivel Thiagarajan, கழக சொத்து பாதுகாப்பு குழு செயலாளர் மாண்புமிகு TRB ராஜா, கழக தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் மாண்புமிகு கோவி செழியன், வர்த்தகர் அணி துணைத் தலைவர் KRN Rajeshkumar MP, CVMP Ezhilarasan MLA, கழக மாணவர் அணி செயலாளர் MM Abdullah MP, அயலக அணி செயலாளர் மருத்துவர் எழிலன் நாகநாதன் MLA, மருத்துவ அணி செயலாளர் மாண்புமிகு மேயர் பிரியா ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். திமுகவில் எந்த பொறுப்பிலும் இதுவரை மேயர் பிரியா நியமிக்கப்படவில்லை. லோக்சபா தேர்தல் குழுவில் மூத்த நிர்வாகிகளுடன் இளைஞர்களுக்கும் அனுபவசாலிகளுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முதல் முறையாக இந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளார் மேயர் பிரியா. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.